گش گنش پاگی مان گنیش گنیشت گنیش ران شری گنیشتری گنی شری گنی سمان ج گش پاگیم رچ می گوش پاگی مان گش جاگیمان पागी मे गणेश रम

We <laughs>

சிவனே போற்றி போற்றி பேர் முருகனுக்கு ராமலிங்க சௌடேஸ்வரம்பிகைக்கு லக்ஷ்மி ரமண கோவிந்தா கோவிந்தா கோவிடாடால் கை எடுக்கணும்டா எரடாடால் கை எடுக்கணும்டா அப்பா முந்தோந்தால் வாண்ட அமையம் இன்று ஆறாம் நாள் வகப்பின் முத்தாய்ப்பாக ஆலய தரிசனம் மாணவர்களுக்காக பரிபூர்ண ஆசீர்வாதத்துடன் வேதமாதா காயத்ரி